Kulasekharanpattinam Mutharamman கோயில் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நாளை நடைபெறுவதையொட்டி பல்வேறு வேடமிட்ட பக்தர்கள் தற்போது கோயில் வளாகத்தில் குவிந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். உலக புகழ்பெற்ற மைசூர் தசராவிற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவிலின் தச சூரசம்ஹார நிகழ்ச்சியானது நாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. ஆண்டுதோறும் நவராத்திரி தினத்தையொட்டி நடைபெறக்கூடிய இந்த தசரா திருவிழாவானது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சனையாக நடைபெறக்கூடிய இந்த தசரா திருவிழாவில் நாள்தோறும் அம்பாள் பல்வேறு அவதார கோலங்களில் எழுந்தருளி வீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மகிஷா சூர சம்ஹாரம் நாளை நள்ளிரவு கோவில் கடற்கரையில் நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு அம்மன் வேடம், காளி வேடம் மற்றும் குறவன் கூத்து உட்பட பல்வேறு வேடங்கள் அணிந்து சாமியை தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் இன்று முதலே கோவிலில் குவிய தொடங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பெண் பக்தர்கள் சிலர் அம்மன் வேடமிட்டும் அந்த தீ சட்டிகளை கையில் ஏந்தி பக்தி பரவசத்துடன் ஆடி வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. இதனால் கோவில் வளாகம் முழுவதும் பக்தர்களின் கூட்டம் அலம்பி அலைமோதுகிறது. மேலும் பல்வேறு பகுதியிலிருந்தும் வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். சூர சம்ஹாரத்தை முன்னிட்டு நாளை அம்பாள் மகிஷா சூரமர்தினி திருக்கோலத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி சூரனை வதம் செய்ய இருக்கிறார். சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கடற்கரை பகுதியில் பல தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நாலாயிரம் காவல்துறையினர் நாளை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் தற்காலிக சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் பக்தர்களின் வருகைகள் கண்காணிக்கப்பட இருக்கிறது. பக்தர்களின் வசதிக்காக இருநூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் நெல்லை, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து மட்டும் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. பக்தர்களின் வசதிக்காகவும் பொதுமக்களின் வசதிக்காகவும் ஆங்காங்கே தற்காலிக குடிநீர்கள் மற்றும் தற்காலிக இந்த மொபைல் டாய்லெட்டும் அமைக்கக்கூடிய பணிகளும் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.